Hello friends, welcome to Chittu Recipes. எப்பவும் போல் இதுவும் ஒரு ரேண்டமான பிளாக் தான். அன்றைக்கி ஒரு நாள் காலையில் மாமரத்தில், நம்ம வீட்டு மாமரத்தில் கிளி வந்து கத்திக்கிட்டு இருந்துச்சு. அழகாக இருந்துச்சு சவுண்டு. அதை ரெக்கார்ட் பண்ணியிருக்கேன், நீங்களும் கேளுங்க. அதுக்கப்புறம் அப்படியே நம்ம பிளாகை கண்டினியூ பண்ணலாம். கிளி மரத்தோட உச்சியில் இருந்ததுனால அது எங்கனுக்குள்ள வச்சுன்னு தெரியல. அந்த தேன் சீட்டு ஒன்று சவுண்டு கொடுக்குதுல, அது வீடியோவில் தெரியும் பாருங்க. அதுக்கப்புறமா இது மளிகை ஜாமான் இந்த மாதத்துக்குள்ளதெல்லாம் வாங்கிட்டு வந்துட்டாங்க. அதை லிஸ்ட்டு சரி பார்த்து எடுத்து வச்சுட்டு இருந்தேன். இந்த தடவை கொண்ட கடலை பாசி பயிரெலாம் வாங்கியிருக்கோம். ஈவினிங் ஸ்நாக்ஸ் மாதிரி நம்ம செஞ்சு சாப்பிட்டுக்கலாம்னு சொல்லிட்டு.
பாசி பருப்பு மொச்சை பயிரெலாம் உள்ளே எடுத்து வைக்கல, ஏன்னா இதை நாங்கள் வறுத்து வச்சு தான் ஸ்டோர் பண்ணுவோம். வண்டும் வராது, நம்ம சமைக்கும் போது யூஸ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும்னு சொல்லிட்டு அது ரெண்டும் எடுத்து வச்சுட்டேன். மற்ற திங்ஸ்லாம் எடுத்து உள்ளே வச்சுட்டேன். இந்த தடவை அந்த காஞ்ச கருப்பு திராட்சை பாக்கெட்டும் வாங்கியிருந்தோம். நோம்புக்கு முன்னாடி சாப்பிட்டுட்டு இருந்தது. நோம்பு வந்தோடனே அதை ஊற வச்சு சாப்பிட டைம் இருக்காதுல சஹர் டைமில், அதனால அதை ஸ்டாப் பண்ணிட்டோம். நோம்பு கழிச்சு இப்போ தான் வாங்கியிருக்கோம். இதை இந்த மாதிரி சாப்பிட்றனால என்னென்ன பெனிஃபிட்ஸ் இருக்குன்னு ஆல்ரெடி நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன். நம்ம சேனலில் பார்க்காதவங்க செக் பண்ணி பாருங்கள். அந்த வீடியோ லிங்க்கும் கொடுக்குறேன். நான் இதெல்லாம் வறுத்து வச்சிடலான்னு எடுத்துகிட்டு வந்தேன். பாசிப்பருப்பு இருந்துச்சு வறுத்தது ஆல்ரெடி, அதனால் அதை வச்சாச்சு. அந்த டப்பாவில் உள்ளது முடிஞ்சதுக்கப்புறம் இதை வறுத்துக்கலான்னு அந்த மொச்சப்பயிரை மட்டும் வறுத்து நல்லா ஆற வச்சு அதை ஸ்டோர் பண்ணி வச்சுட்டேன். ஈவினிங் ஒரு அஞ்சு மணி போல் சாச்சி வீட்டுக்கு போயிருந்தேன். அங்கே வாசலில் உட்காந்துருப்போம். சாச்சி வீட்டு வாசல் வந்து எங்கள் வீட்டு வாசல்னால் மெயின் ரோடு மாதிரி இருக்கும், அடிக்கடி பைக் ஏதாவது போகும். சாச்சி வீட்டு வாசல் அந்த மாதிரி இருக்காது, கொஞ்சம் ஒதுக்குப்புறமாக இருக்கும். அதனால் ஈவினிங் டைமில் அங்கே கொஞ்சம் நேரம் உட்காந்துருப்போம். அப்போ வந்து இந்த உப்பு கடலை சாப்பிட்டுட்டு இருந்தோம், நல்லா இருந்துச்சு. கடலை வகைகளில் எனக்கு இதெல்லாம் அவ்வளோ பிடிக்காது, நிலக்கடலை தான் ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கு எந்த மாதிரி கடலைலாம் பிடிக்கும்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது சாச்சியோட ஃபேவரட். ஆனால் அன்றைக்கி நல்லா டேஸ்ட்டாக தான் இருந்துச்சு. நைட்டு டின்னருக்கு சப்பாத்தி போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சோறு கொஞ்சம் தான் இருந்துச்சு. அதில் ஒரு கப் ரைஸ் எடுத்து அது கூடவே கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அரைச்சிட்டு ரெண்டு கப் கோதுமை மாவு சேர்த்து மிக்ஸ் பண்ணி நல்லா பிசைஞ்சு வச்சுட்டேன். சோறு கொஞ்சம் தான் இருந்துச்சு. அன்றைக்கி மதியானத்துக்கு வந்து பழைய ஆணம் இருந்துச்சு, அதனால் நைட்டுக்கு ஆணமும் இல்லை. அதனால் சப்பாத்தி சப்பாத்தி வச்சு வேறு ஏதாச்சும் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இதை ரெடி பண்ணிகிட்ருக்கேன். சப்பாத்திக்கு மாவு பிசைஞ்சு வச்சாச்சு. மொதல் நாள் உள்ள கஞ்சி மிச்சம் இருந்துச்சு, அதனால தான் மத்தியானம் சோறுமே கம்மியாக ஆக்கணும். அந்த கஞ்சி இருந்தனால ஆப்பத்துக்கு ஆட்டிடலான்னு சொல்லிட்டு பச்சரிசியும் ஊற வச்சுருந்தேன். இதையும் அரைச்சிட்ருக்கேன். அது வந்து ஒரு ஆறு மணி இருக்கும். கஞ்சி அரிசி ரெண்டையும் ஒன்றா சேர்த்து தான் அரைக்கணும். ரெண்டு மூணு தடவை போடுற மாதிரி இருந்துச்சு. அரைச்சி எடுத்து வச்சாச்சு. இது இன்ஷால்லா காலையில் நல்லா புளிச்சு வந்துடும். இப்போ ஒரு எட்டு மணி போல் தான் நான் சப்பாத்தி போட ஸ்டார்ட் பண்ணேன். இது அன்றைக்கி நைட்டுக்கு மட்டுங்கிறனால கரெக்டாக ஒரு ஆறு சப்பாத்தி தான் வர மாதிரி போட்டிருந்தேன். நான் எப்போவுமே ஓரளவுக்கு ரவுண்டாக தேய்ப்பேன். இப்போ வந்து நம்ம சப்பாத்தியை வச்சு வேறு தானே பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஏனோ தானோன்னு தான் தேய்ச்சேன். இதை சப்பாத்தியை பிச்சு போட்டு கொத்து பரோட்டா செய்கிறோம்ல அதே மாதிரி பண்ணிடலாம். ஏன்னா குழம்பு இல்லை, தொட்டுக்க வேறு ஏதாவது பண்ணிகிட்டு இருக்கிறதுக்கு இந்த மாதிரி பண்ணால் நமக்கு நிறையவும் வரும் அப்படின்னு சொல்லிட்டு அது மாதிரி பண்ணியிருந்தேன். நல்லா தான் இருந்துச்சு.
இந்த வீடியோ நான் அப்லோட் பண்ணுறது த்ரீ ஜூனில் தான் இருக்கும். அன்றைக்கி தான் நம்ம சேனல் ஆரம்பித்து கரெக்டாக ஃபோர் இயர்ஸ். என்னோடய ஃபஸ்ட்டு வீடியோவில் போய் டேட் செக் பண்ணி பார்த்தா கரெக்டாக இருக்கும், த்ரீ ஜூன் டுவெண்ட்டி டுவெண்ட்டி. இப்போ வந்து three June twenty twenty four. இப்போது மூணு லட்சம் வியூஸ், கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி ஐநூறு சப்ஸ்கிரைபர்ஸ், இரநூத்தி எழுபது வீடியோ, இதோடு சேர்த்து இரநூத்தி எழுபது வீடியோஸ் நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். நம்ம சேனலும் மானிட்டைஸ் ஆகும், நம்மளும் ஏதாவது அச்சீவ் பண்ணுவோம். அப்போது வந்து நம்மளோட யூடியூப் ஜேர்னியை நம்ம ஷேர் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நானும் ப்ரிப்பேர் பண்ணிகிட்டே இருப்பேன். இன்ஷால்லா அந்த நாள் சீக்கிரமாக வரும் நம்புகிறேன். இன்றைக்கி சேனலோட ஆனிவர்சரினால் சரி நம்ம இதை எப்படி ஸ்டார்ட் பண்ணோம், எப்படி நான் இதுக்குள்ளே வந்தேன் அப்படிங்கிறத மட்டும் கொஞ்சமாக ஷேர் பண்ணிக்கிறேன். இதுக்கு காரணம் முழுக்க முழுக்க எனக்கு இதிலெல்லாம் இன்ட்ரெஸ்ட்டே இல்லை. நான் என்றைக்குமே நினச்சதே இல்லை யூடியூப்லாம் ஸ்டார்ட் பண்ணணும், இந்த மாதிரி பண்ணணும், அதெல்லாம் என் மைண்டில் வந்ததே இல்லை. ஃபுல் அண்ட் ஃபுல் என் தம்பி தான் காரணம். என் தம்பி மட்டும்தான் காரணம். அவன் தான் ரொம்ப நாளாக சொல்லிகிட்டே இருப்பான், நீ ஏதாச்சும் பண்ணு பண்ணு பண்ணு. இப்படி சொல்லுவான், நான் ஏதாச்சும் பண்ணுறேன்னு எனக்கு வாய்ஸ் ஓவர் மட்டும் பண்ணி தரியாக்கா அப்படின்னு கேட்பான். சரி நான் பண்ணித்தரேன், ஏதாச்சும் கான்செப்ட் எடுத்து பண்ணு அப்படின்னு சொல்லுவேன். அவன் வந்து சரின்னு அப்படியே போயிட்டு இருந்துச்சு. அப்போ என் ஃப்ரெண்டு ஒரு குக்கிங் சேனல் ஆரம்பிச்சிச்சா, அதோடு பிடிச்சிட்டான். அவங்கெல்லாம் பண்ணுறாங்க, ஏன் உன்னால் முடியாதா, நீனும் பண்ணு நீனும் பண்ணு. நான் சொன்னேன், என் ஃப்ரெண்டுடா, என் ஃப்ரெண்டு பண்ணுறதை பார்த்து பண்ணுனா அந்த பிள்ளை ஏதாவது நினச்சிக்கிறோம்ல, வேணாம் அப்படின்லாம் சொன்னால் அதெல்லாம் ஒன்றும் நினைக்க மாட்டாங்க, நீ பண்ணு பண்ணுன்னு. முக்கியமான காரணம் என் ஃப்ரெண்டு ஆரம்பித்ததுனால தான் அதையே சொல்லி சொல்லி தான் என் தம்பி என்னை இது பண்ணான், உசுப்பேத்தி விட்டான், நீனும் பண்ணு நீனும் பண்ணு உனக்கு முடியும்னு. எனக்கு அப்போது நிஜமாக இதில் இன்ட்ரெஸ்ட்டே கிடையாது. அப்போ அவன் என்ன சொன்னான், நீ பண்ணு, வாய்ஸ் ஓவர் மட்டும் கொடு, எடிட்டிங் ஃபுல்லாக நான் பார்த்துக்குவேன், நான் வந்து கேமரா வீடியோலாம் நான் எடுத்துப்பேன். அப்போ வந்து லாக்டவுன், ஸ்கூல் இதெல்லாம் இல்லை, அதனால நான் எல்லாமே நான் பண்ணுவேன், நீ வந்து வாய்ஸ் மட்டும் கொடு, அப்புறம் சமைச்சு மட்டும் காட்டு அப்படின்னு தான் சொல்லி என்னைய இது பண்ணி விட்டான். நான் வந்து ஃபஸ்ட்டு பீட்ரூட் கிரேவி செய்கிறத சும்மா நம்ம வீடியோ எடுத்து நம்மளே எடிட் பண்ணி வாய்ஸ் கொடுத்து பார்ப்போம், நமக்கு இது செட் ஆகும். ஏன்னா எனக்கு என் வாய்ஸை கேட்குறது மேக்ஸிமம் எல்லாருக்கும் அப்படி தான் இருக்குன்னு நினைக்கிறேன். நம்ம வாய்ஸில் அந்த வாய்ஸ் மெசேஜில் வாய்ஸ் கேட்கவே எனக்கு பிடிக்கவே பிடிக்காது. நான் வாய்ஸ் மெசேஜ் அனுப்பிட்டு அதை வச்சு கேட்கவே அவ்வளோ எரிச்சப்படுவேன். எனக்கு அந்த அளவுக்கு பிடிக்காது என் வாய்ஸை கேட்குறது. அதனால் சரி நல்லா இருக்காதே, அதே அதே மாதிரி வாய்ஸ் இல்லாமல் பண்ணலான்னு பார்த்தா நானே பார்க்க மாட்டேன். ஒரு ஒரு ரெசிபி நான் யூடியூப்பில் சர்ச் பண்ணுறேன்னா வாய்ஸ் ஓவரோடு இருந்தால் தான் அந்த ரெசிபி நான் பார்ப்பேன். மியூசிக் மட்டும் போட்டு அந்த சப்டைட்டில் போட்டிருப்பாங்களா அதெல்லாம் நான் பார்க்க மாட்டேன். அப்படி தான் நம்மளே பார்க்க மாட்டோம். அதனால நம்மளும் அதை பண்ண வேணாம், சரி நல்லா இருக்கோ இல்லையோ நம்ம வாய்ஸே போட்டு பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அதை எடிட் பண்ணி நான் அனுப்பிவிட்டேன் என் ஃப்ரெண்ட்ஸுக்கு, ஹஸ்பண்டுக்கு. அப்புறம் அந்த மாதிரி முக்கியமான ஆட்கள் கிட்டே கேட்டப்போ ஓகே நல்லா இருக்குது நீ பண்ணுன்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறமா நான் ஃபஸ்ட்டு வீடியோ பண்ணும்போது என் தம்பி ஹெல்ப் பண்ணானா இல்லையான்னு எனக்கு ஞாபகம் இல்லை, அந்தளவுக்கு போயிடுச்சு. அவன் எதுவுமே எனக்கு பண்ணியே தரலை.
நான் வந்து உன்னை மோட்டிவேட் பண்ணேன், உன் ஆர்வத்தை தூண்டி விட்டேன். அப்புறம் இப்படி சொல்லுவான், எடிட் பண்ண சொல்லி தந்தேன் அவன் அவன் தான் ஒரு எடிட்டிங் ஆப்பும் சொல்லி கொடுத்து, இதை நீ யார்கிட்டேயும் சொல்லக்கூடாது, உனக்குன்னு இதான் சீக்ரெட்டாக வச்சுக்கணும். அது அதனால நான் என்கிட்ட நிறைய பேர் கேட்டிருப்பாங்க, நீங்கள் என்ன ஆப்பில், அதாவது என் ஃப்ரெண்ட்ஸே எனக்கு ரொம்ப வேண்டப்பட்டவங்களே கேட்டிருப்பாங்க. நான் யார்கிட்டேயுமே சொல்லவே இல்லை. ஏன்னா அவன் வந்து என்ன சவால் விட நீ ஓட்ட வாய் சொல்லி கொடுத்துருவ அப்படின்னு சொல்லிட்டு நான் அது அதெல்லாம் சொல்லி கொடுத்தான். மற்றபடி அவன் செஞ்சு தரல, எடிட்டிங்னு எதுவுமே பண்ணி தரல. கேட்டால் சொல்லுவான், மீன் பிடிக்கவே நான் உனக்கு கற்றுக் கொடுத்துட்டேன் அப்படின்னு சொல்லுவான். யூடியூப் ஆரம்பிக்கணும்னு தோணலைங்கிறத விட எனக்கு அவன் சொல்லும்போது எல்லாம் பேசும்போது கூட எனக்கு வேணான்னு தான் தோணுச்சு. அப்போ என் ஹஸ்பண்ட், அப்புறம் அண்ணன், அப்பா யாராவது வேணான்னு சொல்லிடுவாங்க, கண்டிப்பாக யாராவது ஒருத்தராவது வேணான்னு சொல்லிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் அதை பற்றி பெருசாக எக்ஸ்பெக்ட் பண்ணவும் இல்லை. எல்லார்கிட்டேயும் கேட்டால் எங்கள் அம்மாலேருந்து எல்லாருமே ஒத்துக்கிட்டாங்க. அதோடு சரி, எல்லாருமே பர்மிஷன் கொடுக்குறாங்களே, அப்போ நம்ம இதை மிஸ் பண்ண வேணாம், நமக்கு ஏதோ ஒரு நம்ம ஏதாச்சும் பண்ணுறதுக்கு நமக்கு ஒரு சான்ஸ் கிடச்சிருக்கு, இதை நம்ம மிஸ் பண்ண வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் அதுக்கப்புறம் தான் என்ன சேனலுக்கு நேம் வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு டிஸ்கஸ் பண்ணிகிட்டு இருந்தோம் எல்லாருமே சேர்ந்து. அப்போ வந்துட்டு என் பேர் வைக்க சொன்னாங்க. என் பேர் வைக்க எனக்கு வேணவே வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் அம்மா தான் சொன்னாங்க, சிட்டு கிச்சன் வைன்னு. சிட்டுங்கிறது என்னோடய செல்ல பேர், அப்பா அம்மாவுமா கூப்பிடுற பேர் அது. அப்பாவோட ஃப்ரெண்ட்ஸு, அப்பா மூலமாக யாருக்கெல்லாம் எனக்கு தெரியுமோ, அது அப்பாவோட ஸ்டூடெண்ட்ஸ், அப்பா ஆலிம்சாலாம் அவங்களோட ஸ்டூடெண்ட்ஸ்லேருந்து நிறைய பேருக்கு என் பேரே தெரியாது, சிட்டுன்னு சொன்னால் தெரியும். சரி, அந்த பேர் வந்து இப்போ மறைஞ்சிக்கிட்டே போகுது, சிட்டுன்னு கூப்பிடுற மெம்பர்ஸ் ரொம்பவே கம்மியாக போயிட்டாங்க. அப்போனா அந்த பேரே வச்சிடலாம், அது நமக்கு அந்த பேரோட ஒரு அர்த்தமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சிட்டு கிச்சன் நல்லாவே இல்லை சொல்லி பார்த்தா சிட்டு ரெசிபீஸ்னு சொன்னால் நல்லா இருக்குது, அதனால் சிட்டு ரெசிபீஸ்னு வச்சிடலாம்னு சொல்லிட்டு சூஸ் பண்ணோம். அப்பா கவிதையும் எழுதுவாங்க. நூறு மணலன்ற பேரில் நிறைய கவிதை எழுதி கவிதை புக்கெலாம் போட்டிருக்காங்க. ஆலி மட்டும் இல்லாமல் கவிஞர், அப்புறம் இந்த தமிழ் கட்டுரையெல்லாம் எழுதுறதுனால அவங்களுக்கு நிறைய கான்டாக்ட்ஸ் இருக்குது. அதுக்கு தான் இதை சொல்ல வரேன். அவங்களுக்கு நிறைய கான்டாக்ட்ஸ் இருக்குது. அவங்க ஃபோனில் பார்த்தா ஆயிரத்துக்கு மேலே கான்டாக்ட்ஸ் இருக்கும். எல்லா ஊர்லேயுமே ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க. அதனால் அப்பாவோட இதை வச்சு நம்ம ஆயிரம் சப்ஸ்கிரைபர் கொண்டு வந்துடலாம் அப்படின்னு நினச்சேன். நாங்கள் என்ன நினச்சோன்னா ஒரு பத்து பதினஞ்சு வீடியோஸ் போட்டுட்டு அதுக்கப்புறமா அப்பாவோட ஃபோன் மூலமாக ஷேர் பண்ணிக்குவோம். ஃபஸ்ட்டு எடுத்தோன்னா ஒரு வீடியோ ரெண்டு வீடியோக்கெலாம் ஷேர் பண்ண வேணாம் அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு இருந்தோம். ஆனால் அல்லாவோட இதை பாருங்கள், ஒரு நாலு வீடியோஸ் தான் போட்டிருப்பேன், அப்பா வஃபாத் ஆயிட்டாங்க. நான் வீடியோ எடுக்கும்போது அப்போ ஸ்டாண்டெலாம் வாங்கலைல, ஃபஸ்ட்டு நம்ம எப்படி பண்ணுறோன்னு பார்த்துட்டு வாங்கிக்கலாம்னு சொல்லிட்டு வாங்குகிற ஐடியா கூட இல்லை ஆக்சுவலாக. தம்பி தங்கச்சி தான் வீடியோ எடுப்பாங்க. நான் குக் பண்ணும்போது அதை பார்த்துட்டு அப்பா தான் தம்பிகிட்ட சொன்னாங்க, ஒரு இது வாங்கி விடு, அந்த ஸ்டாண்டு வாங்கி கொடுறா, நான் காசு கொடுத்துட்றேன் அப்படின்னு சொன்னாங்க. அவனும் ஆர்டர்லாம் பண்ணிட்டான். அப்பா மவுத்தாக போயிட்டு ஒரு மூணு நாள் கழித்து தான் அந்த ட்ரைபேட் வந்துச்சு. நான் அதுக்கப்புறம் இதெல்லாம் எனக்கு வேணான்னு நினச்சிட்டு இருந்தேன். அப்போ ட்ரைபேட் வந்தோடனே இது அப்பா தானே சொல்லி வாங்கி தந்தாங்க, அதனால நம்ம கண்டினியூ பண்ணலாம் அப்படின்னு சொல்லி நினச்சி தான் கண்டினியூ பண்ணேன். இப்போதைக்கு இந்த ஸ்டோரியை போஸ்ட் பண்ணிக்கிறேன். இன்ஷா அல்லாஹ் நெக்ஸ்ட் இயருக்குள்ளே நான் கண்டிப்பாக மானிட்டைஸ் பண்ணிட்டேன்னா மீது இன்னும் நிறைய இருக்குது, நிறைய விஷயங்கள் இருக்குது, ஷேர் பண்ணுறேன். அப்படி இல்லாட்டி நெக்ஸ்ட் இயர் த்ரீ ஜூனில் ஃபுல் ஸ்டோரி நான் அப்லோட் பண்ணுவேன். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ நம்ம விலாகை கண்டினியூ பண்ணிடலாம். சப்பாத்தி போட்டு வச்சுட்டு வெங்காயம் கட் பண்ணிகிட்ருக்கேன். கொத்து பரோட்டாக்கு மாதிரினா குட்டி குட்டியாக தானே வெங்காயம் வேணும், அதனால் இந்த இதில் போட்டு கட் பண்ணி எடுத்துகிட்டா ஈஸியாக சாப் பண்ணி கொடுத்துரும். வெங்காயத்தை ரெடி பண்ணியாச்சு. இப்போ தக்காளியை எடுத்து ஒரு மிக்சி ஜாரில் போட்டு ரெண்டு தக்காளி கொஞ்சம் பெரிய சைஸாகவே கட் பண்ணி போட்டு நல்லா பேஸ்ட்டு மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதையும் அரைச்சி எடுத்துட்டேன். இந்த மாதிரி அரைச்சி சேர்க்கும் போது நமக்கு இது தக்காளி வதங்குற டைமும் மிச்சமாகும், இன்னும் கொஞ்சம் கலர்ஃபுல்லாகவும் இருக்கும். ஸ்டவ் ஆன் பண்ண போயிட்டு தான் ஆஹா சப்பாத்தி ரெடி பண்ணலையே அப்படின்னு சொல்லிட்டு சப்பாத்தியை பிச்சுக்கிட்டு இருக்கேன். நல்லா சாஃப்டாக வந்துருந்துச்சு சப்பாத்தி. நான் இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி லெஃப்ட் ஓவர் ரைஸு சேர்த்து செஞ்சது இல்லை. இந்த தடவை தான் அந்த சோத்தை வந்து அரைச்சி சேர்த்துருந்தேன். எப்பவும் பண்ணுறதை விட நிஜமாகவே சாஃப்டாக இருந்துச்சு. பாருங்கள், நாலஞ்சு சப்பாத்தியை ஒன்றா வச்சு பிக்கும் போதே ஈஸியாக பிக்கிறதுக்கு வருது, அந்தளவுக்கு சாஃப்டாக இருந்துச்சு. சப்பாத்தி நான் ரெண்டு சப்பாத்தி போட்டதுமே ஒன்றா அந்த ரொட்டியெல்லாம் தட்டி வைப்பாங்களா அது மாதிரி தட்டியும் வச்சேன். அது அப்படி பண்ணாலும் தான் சாஃப்டாக இருக்கும், இல்லாட்டி அது அப்படியே ஹார்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். நான் எப்போவுமே வீட்டுக்கு சப்பாத்தி வந் பண்ணுறது வந்து இந்த மெத்தடில் பண்ண மாட்டேன், வேறு மாதிரி தான் பண்ணுவேன். இன்றைக்கி தான் இந்த மாதிரி பண்ணினேன். இதுவும் ஓகே தான், நல்லா தான் இருக்குது. இப்போ எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. சட்டியை சூடு பண்ணி எண்ணெயை ஊற்றி இதுக்கு வந்து பட்டை, கிராம்பு, ஏலக்காய் எல்லாம் போட்டுட்டு தாளிச்சிட்டு வெங்காயம் போட்டு வெங்காயம் வதங்கினதுக்கப்புறமா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அதுக்கப்புறம் நான் பச் மிளகாத்தூள் சேர்க்கலை, ஏன்னா சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மசாலாவில் உரப்பு இருக்கும், அதுவே போதும்னு சொல்லிட்டு அது மட்டும்தான் சேர்த்தேன். வெங்காயம் இதுக்கு ரொம்பலாம் வதங்க தேவையில்லை. கண்ணாடி பதம் வந்ததுமே இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துடலாம். இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போனதுக்கப்புறமா தக்காளி பேஸ்ட் அரைச்சி வச்சிருந்தோம்ல அதையும் சேர்த்துடலாம். அதுவும் கொஞ்சம் நேரம் அந்த ஸ்மெல்லெல்லாம் போனதுக்கப்புறமா சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா அது வந்து ஒரு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். உப்பு கொஞ்சமாக சேர்த்துருக்கேன். சப்பாத்திலலாம் உப்பு இருக்குது, சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மசாலாலேயும் உப்பு இருக்கும். இந்த வெங்காயம் தக்காளிக்கு மட்டும் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். மசாலா நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இந்த ஸ்மெல் கொஞ்சம் மாறினதுக்கப்புறமா கட் பண்ணி வச்சுருந்த சப்பாத்தியை சேர்த்துடலாம். நான் சப்பாத்தி உடனே போட்டு உடனே செய்கிறனால சப்பாத்தி கொஞ்சம் சாஃப்டாக இருந்துச்சு, அதனால தனியாக எதுவுமே சேர்க்க தேவையில்லை. ஒருவேளை நீங்கள் காலையில் செஞ்ச சப்பாத்தி மிச்சம் இருந்து அந்த மாதிரி செஞ்சிங்கன்னா கொஞ்சம் ரஃப்பாக இருந்துச்சுன்னா இந்த மசாலா மிக்சிங்கோட கொஞ்சமாக தண்ணியும் சேர்த்துக்கோங்க. ஒரு அரை கிளாஸ் அளவு தண்ணி சேர்த்துட்டு அதுக்கப்புறமா அதை நல்லா கொதிச்சதுக்கப்புறம் சப்பாத்தி சேர்த்தோம்னா சப்பாத்தியும் ஸ்டா சாஃப்டாக வந்துடும், நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு.
இதுக்கப்புறமா நான் இதில் வந்து முட்டை சேர்த்துக்க போகிறேன். மல்லி இலை இல்லை, இருந்தால் அதுவும் சேர்த்தா நல்லாயிருக்கும். ரெண்டு முட்டையை ஊற்றி கொஞ்சம் நேரம் மூடி வச்சுட்டு அதுக்கப்புறமா மிக்ஸ் பண்ணி விட்டேன். அப்போ நல்லா ஈவனாக ஸ்ப்ரெட் ஆகும். உடனே மிக்ஸ் பண்ணி விட்டுட்டோன்னா அந்த அளவுக்கு நல்லா இருக்காது. அதனால் அந்த மாதிரி பண்ணினேன், நல்லா தான் இருந்துச்சு. இது சாப்பிட்றதுக்கு பரோட்டாவில் செஞ்ச கொத்து பரோட்டா மாதிரியே இருந்துச்சு. சப்பாத்தியில் நீங்கள் ட்ரை பண்ணது இல்லைன்னா ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும். அவ்வளோதான், இந்த விளாக் இதோட முடியுது. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த ரெசிபியை ட்ரை பண்ணது இல்லைன்னா ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் மீட் பண்ணலாம். Thanks for வாட்சிங்.